Meena and ராஜியை புரிஞ்சுக்காம அராஜகம் பண்ற பாண்டியனோட குடும்பம் டார்ச்சர் கொடுக்க போற தங்கமயில். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். என்னமோ ராஜி செய்யக்கூடாத தப்பை செஞ்சதாகவும் எல்லாரையுமே ஏமாத்துனதாகவும் நினச்சிக்கிட்டு இப்போ ஒட்டுமொத்த குடும்பமாக சேர்ந்து ராஜியை திட்டிட்டாங்க. அதுலேயும் ராஜிக்காக சப்போர்ட் பண்ணுற விதமாக கதிர் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி நினச்சா அவருமே அப்பாவோட கௌரவம் குடும்பத்தோட மானதான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி ராஜியை திட்டிட்டாரு. இப்படி ஒவ்வொருத்தங்களுமே ராஜியை குறை சொல்லும்போது இதை பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஆவேசமாக பொங்கி எழுந்த மீனா எல்லா உண்மைகளையுமே புட்டு புட்டு வச்சுட்டாங்க. ஸோ அந்த வகையில் ராஜிக்கு எல்லா ஹெல்ப்புமே நான் தான் பண்ணேன், அவள் செஞ்சது தப்பு அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் நானும் தான் இந்த மாதிரி சொல்லி எல்லார் முன்னாடியும் தில்லா சொல்லி ராஜியை வந்துட்டு காப்பாற்ற நினைச்சாங்க. இதை கேட்டு பாண்டியனோட குடும்பம் சும்மா இருக்குமா? உடனே ராஜி கெட்டு போறதுக்கு காரணமே நீ தான் அப்படிங்கிற மாதிரி மீனாவை பார்த்தீங்கன்னா குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் எல்லார்கிட்டையும் மறைச்சிக்கிட்டு டியூஷன் எடுக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படி வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரையுமே கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கு கதிருக்கு ஹெல்ப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ராஜி இதை பண்ணா அப்படிங்கிற மாதிரி மீனா சொல்கிறாங்க. அப்போது பாண்டியன் அதை ஏன் நீ எங்ககிட்ட மறைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. உங்ககிட்ட முதல்ல அவள் வந்து சொன்னா, ஆனால் நீங்கள் யாருமே அவளுக்கு சப்போர்ட் பண்ணலை, அதுக்கு பதிலாக டியூஷன் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா நீங்கள் மறுப்பு தெரிவிச்சிட்டீங்க. அதனால பாவம் அவளுக்கு வேற வழி இல்லை, அதனால தான் அவள் உண்மையை மறைச்சிட்டா, இது ஒரு பெரிய குத்தம் ஒன்றும் இல்லையே இந்த மாதிரி மீனா சொல்ல உடனே செந்தில் அப்பாவுக்காக மீனாவை திட்ட அங்கே பெரிய கூத்தாவே இது நடந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா செந்தில் பாண்டியனை கூட்டிட்டு கடைக்கு போகிற வழியில அப்பாவோட முகம் வாடி இருக்கிறதுனால அவரை சமாதானப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரியா ஒரு டீ கடையில் நிப்பாட்டி டீ வாங்கி கொடுத்து ஐஸ் வச்சு பேசுகிறாரு. அங்கே வந்த கதிர் எல்லாத்துக்குமே காரணம் நான் தான், என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படிங்கிற மாதிரியா தன்னுடைய அப்பா கிட்ட உருகி உருகி பேச உடனே பாண்டியனுமே கதிர் மேலே கையை போட்டு அப்பா பாசத்தை காமிச்சு மொத்த காட்சியுமே பார்த்தீங்க அப்படின்னா அப்பா பிள்ளை உறவை தூக்கி நிறுத்துற வகையில் அமைஞ்சிருச்சு. இது போதாதுன்னு சொல்லிட்டு நம்ம அத்தை தானே, நம்ம பேசினா சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரியா நினச்சி மீனா அண்ட் ராஜி கோமதியை பார்த்து பேச போகிறாங்க. ஆனால் போன இடத்துல கோமதியும் வாய்க்கு வந்தபடி மீனா ராஜியை திட்டிட்டு பண்ணினது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேர்கிட்டையுமே சண்டை போட்டுட்டாங்க. போங்க இவங்களுக்கு ஒரு வேலையே இல்லை அப்படிங்கிற மாதிரி மீனா மாடியில் தன்னந்தனியாக நின்று யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்கே வந்த ராஜி மீனா கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு எல்லா பிரச்சனையும் என்னால் தான் வந்துச்சு, மன்னிச்சிருங்க அக்கா அப்படிங்கிற மாதிரி ராஜி மீனாவுடைய பந்தங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வலுவாக ஆரம்பிச்சிருக்குது. இதை பார்க்கும்போது ஒவ்வொரு வீட்லேயுமே இந்த மாதிரி வாக்கு போட்டு போன ரெண்டு பேருமே ஒத்துமையாகவும் விட்டு கொடுக்காம இருந்தாங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய சந்தோஷம் அப்படிங்கிறத அது புரிய வைக்குது. அந்த வகையில் மீனான்ற ராஜியை புரிஞ்சிக்காம ஒட்டுமொத்த குடும்பமும் சேர்ந்து அராஜகம் பண்ணுறதை பார்க்கும்போது பாண்டியனுக்கு இந்த தங்கமயிலோட குடும்பம் தான் சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதும் தெரியுது. அத்தோட நகை விஷயத்துல ஏமாந்தது மட்டும் இல்லாமல் படிப்பறிவு இல்லாத தங்கமயில மருமகளாக ஏற்றுக்கிட்டு தங்கமயில இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தது நான் தான், நான் தான் சரியான மருமகளை கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரியா ஓவராக அலட்டிக்கிற பாண்டியனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பாக்கியம் அண்டு தங்கமயில் சேர்ந்து ஆப்பு வைக்க போகிறாங்க. அப்போ தான் புரிய போகுது ராஜி அண்டு மீனாவினுடைய அருமை இந்த பாண்டியனுக்கு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.